G K real estate and ப்ராப்பர்ட்டியில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு ஒம்பது ஏக்கர், அது நல்லா கம்மியான விலையில் இருக்கக்கூடிய ஒரு ஒம்பது ஏக்கர் விவசாய நிலம் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக தேனி மாவட்டம் வடுகப்பட்டியில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. பஞ்சாயத்து ரோட் பேஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இப்போ வந்து மெட்டல் கூட்டிட்டாங்க, கூடி சீக்கிரமே தார் ரோடு போட்டுருவாங்க. இந்த ரோட் பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நானூறு அடிக்கு மேலே நல்லாவே ரோட் பேஸ் கிடச்சிருக்கு. லேண்டும் நல்லா ஸ்கொயராக அமைஞ்சிருக்கு. தேனி திண்டுக்கல் பைபாஸ்லேருந்து கரெக்டாக மூணு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். இந்த இடத்துக்கு தண்ணீர் வசதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தனி கிணறு வந்துடுது, ப்ளஸ் ஒரு தனி போர்வெல் வந்துடுது, E B five H P free service வந்துடுது. விவசாயம் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு அருமையான இடம். ரெண்டாவது நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி வச்சீங்கன்னாலும் ஃபியூச்சருக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த இடத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து பதினஞ்சு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. இடத்த விசிட் பண்ணுங்க. இடம் பிடிச்சிருந்துன்னா இதுலேருந்து எவ்வளோ மேக்ஸிமம் கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணி கொடுத்துடலாம். மேலும் இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டாலோ இல்லை இந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலோ நம்ம ஸ்க்ரீன் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இதே மாதிரி உங்களோட தோட்டம், வீடு, ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நல்லபடி சேல் பண்ணி கொடுக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே நோட்டிஃபிகேஷனில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.